வணக்கம், welcome to Tiruchendur Sundar. நான் உங்கள் கோட்டை சுந்தர். நான் வீடியோ எடுக்கும் பார்த்தீங்கன்னா மணி வந்து 7. வாங்க, திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றின அப்டேட்ஸ் என்ன சொல்லி பார்ப்போம். இன்னைக்கு கந்த சஷ்டி திருவிழா ஐந்தாம் நாள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நல்ல கூட்டம். பொது தரிசனம் மட்டும் விரைவு பார்த்தா சரியான கூட்டம். ஸோ சுற்றி உள்ள மாவட்டங்களாக தரிசனம் பண்ணோம்னா கண்டிப்பான முறையில் வெயிட் பண்ணி தான் தரிசனம் பண்ணணும். எப்படி பார்த்தாலும் நீங்கள் நட சாத்துற வரைக்கும் கூட்டமாக தான் இருக்கும் கோயிலில். இன்னைக்கான அப்டேட்ஸ் என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு கந்த சஷ்டி திருவிழா ஆறாம் திருநாள். நாளைக்கு நல்ல கூட்டமாக இருக்கும் கோயிலில். லட்சக்கணக்கான பக்தர்கள் நாளைக்கு கூடுவாங்க. அது முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நடைபெற நேரம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மாலை 4 மணி அளவு பார்த்தீங்கன்னா நடைபெறும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாரும் பிளான் பண்ணி வாங்க கோயிலுக்கு. இது போக மழையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் மழை பார்த்தீங்கன்னா சுத்தமாக கிடையாது. மழை நேற்று நல்ல வெயில் தான். இப்போ காலையில் லைட்டாக பனியாக இருக்குது. மற்றபடி மழை சுத்தமாக இருக்கா சொல்ல தான் எதிர்பார்க்குறேன். இன்கேஸ் பெரிய அளவில் மழை பெஞ்சுன்னா கண்டிப்பான முறையில் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணுறேன். இது போக திருக்கல்யாணம் நடைபெற நேரம் வந்து நேற்று போட்டிருந்த வீடியோவில் திருப்பியும் வீடியோ நிறைய மக்கள் பார்க்காம நிறைய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் வந்து இன்பாக்ஸ் பண்ணி நம்ம கேட்டிருந்தாங்க, திருக்கல்யாணம் என்னைக்கு நடக்குதுன்னு சொல்லிட்டு. திருக்கல்யாணம் நடைபெற நாள் பார்த்தீங்கன்னா 28/10/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம் நடைபெறும். இரவு 11 மணி அளவில் பார்த்தீங்கன்னா நடைபெறும். இது போக தங்கத்தேர் கட்டணம், அதுக்கப்புறம் ஆன்லைன் சேவைகள் எல்லாமே வந்து நவம்பர் 1லேருந்து வழக்கம் போல் செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதையும் பார்த்து பிளான் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான அப்டேட்ஸ் தான். இதே மாதிரி டெய்லி திருச்செந்தூர் முருகன் உங்கள் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன். எனக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு காலையில் 10 டு 11 வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருக்க மாட்டேன். வழக்கம் போல் நாளைக்கு திங்கக்கிழமை எப்பயும் போல வந்து நாளைக்கு காலையில் 10 டு 11 அவைலபிள் இருப்பேன். எப்பயும் போல வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் என்ன செஞ்சீங்கனாலும் காலையில் 10 டு 11க்குள்ள வாட்ஸ்அப் வாய்ஸ் காலை கூப்பிட்டு பேசுங்க. ஞாயிற்றுக்கிழமை எப்பயும் வந்து 10 டு 11 வந்து வாட்ஸ்அப் வாய்ஸ் கால் அவைலபிள் இருக்க மாட்டேன். நன்றி, வணக்கம்.